புதுடெல்லி, ஜான்வரி 31, 2025. இரு அவைகளில் ஜனாதிபதி உரை. பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் நாடாளுமன்றம் இன்று கூடுகிறது. நாளை மத்திய பட்ஜெட் தாக்கல். புதுடெல்லி, ஜான்வரி 31, 2025. நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் ஆண்டின் தொடக்கத்தில் நடைபெறுகிறது. ஆண்டின் முதல் தொடர் என்பதால் ஜனாதிபதி உரையுடன் இந்த தொடர் தொடங்குவது வழக்கம். நிர்மலா சீதாராமன் அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான பட்ஜெட் தொடர் இன்று வெள்ளிக்கிழமை தொடங்குகிறது. இதில் இரு அவைகளின் கூட்டு கூட்டத்தில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு உரையாற்றுகிறார். நாடு முழுவதும் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி உள்ள 2025 2026ஆம் நிதி ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் நாளை சனிக்கிழமை தாக்கல் செய்கிறார். வக்பு வாரிய திருத்த மசோதா. இதைத் தொடர்ந்து ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் இரு அவைகளிலும் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும். பின்னர் இந்த தீர்மானத்துக்கு பிரதமர் மோடி அளிக்கும் பதில் உரையுடன் அடுத்த மாதம் பிப்ரவரி 13ஆம் தேதி பட்ஜெட் தொடரின் முதல் பகுதி நிறைவடைகிறது. பட்ஜெட் தொடரின் இரண்டாவது பகுதி வருகிற மார்ச் மாதம் 10ஆம் தேதி முதல் ஏப்ரல் 4ஆம் தேதி வரை நடக்கிறது. இதற்கிடையே இன்று தொடங்கும் பட்ஜெட் தொடரில் பல்வேறு புதிய மசோதாக்களை தாக்கல் செய்ய மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இதில் முக்கியமாக வக்பு வாரிய திருத்த மசோதா தாக்கல் செய்யப்படுகிறது. கடந்த ஆகஸ்ட் மாதம் தாக்கல் செய்யப்பட்ட இந்த மசோதா எதிர்கட்சிகளின் எதிர்ப்பு காரணமாக நாடாளுமன்ற கூட்டக்குழு ஆய்வுக்கு அனுப்பப்பட்டு இருந்தது. புதிய மசோதாக்கள் அங்கு பல்வேறு திருத்தங்கள் போடப்பட்டு குழுவின் அறிக்கை நேற்று மக்களவை சபாநாயகரிடம் தாக்கல் செய்யப்பட்டு உள்ளது. இந்த திருத்தங்களுடன் மசோதா இந்த தொடரில் தாக்கல் செய்யப்படுகிறது. அத்துடன் முஸ்லிம்கள் வக்பு ரத்து மசோதாவும் தாக்கல் ஆகிறது. இதை தவிர 3 புதிய மசோதாக்களை இந்த தொடரில் தாக்கல் செய்ய மத்திய அரசு பட்டியலிட்டு உள்ளது. அதன்படி விமான தளவாட நலன்கள் பாதுகாப்பு மசோதா, திரிபுவன் சர்காரி பல்கலைக்கழக மசோதா மற்றும் குடியேற்றம் மற்றும் வெளிநாட்டினர் மசோதா போன்ற மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட உள்ளன. மேலும் நிதி மசோதா 2025, மானிய கோரிக்கைகள் மற்றும் ஒதுக்கீடு மசோதாக்களும் இந்த தொடருக்காக அரசு பட்டியலிட்டு உள்ளது. அனைத்து கட்சி கூட்டம். எனவே நாடாளுமன்ற கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்துவது குறித்து விவாதிப்பதற்காக மத்திய அரசு நேற்று அனைத்து கட்சி கூட்டம் நடத்தியது. இராணுவ மந்திரி ராஜ்நாத் சிங் தலைமையில் நடந்த இந்த கூட்டத்தில் 36 கட்சிகளைச் சேர்ந்த 52 பேர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் பட்ஜெட் தொடரின் நிகழ்ச்சி நிரல் தெரிவிக்கப்பட்டது. மேலும் கட்சிகள் எழுப்ப இருக்கும் பிரச்சனைகள் குறித்தும் கேட்கப்பட்டது. இதில் மத்திய மந்திரிகள் ஜேபி நட்டா, கிரண் ரிஜிஜு, பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த எம்பிக்களான ஜெய்ராம் ரமேஷ், கௌரவ் கோகாய் காங்கிரஸ், டி.ஆர். பாலு திமுக, சுதீப் பந்தோபாத்யாய், டெரிக் ஒபிராயன் திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கும்பமேளா நெரிசல் விபத்து. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த நாடாளுமன்ற விவகாரத்துறை மந்திரி கிரண் ரிஜிஜு கூறியதாவது: அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்ற தலைவர்கள் கும்பமேளா நெரிசல் உள்பட சில பிரச்சனைகளை எழுப்பினர். அவற்றை நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வலியுறுத்தினர். எந்த பிரச்சனைகளை விவாதத்துக்கு எடுக்க வேண்டும் என்பதை நாடாளுமன்ற அலுவல் ஆய்வுக் குழுவினர் முடிவு செய்வார்கள். எனவே பட்ஜெட் தொடரை சுமூகமாக நடத்த அனைத்து கட்சியினரும் ஒத்துழைக்க வேண்டும். இவ்வாறு கிரண் ரிஜிஜு கூறினார். இந்தியா கூட்டணி திட்டம். இதற்கிடையே காங்கிரஸ் தலைவர் பிரமோத் திவாரி கூறுகையில், பட்ஜெட் தொடரில் சாதாரண மக்களின் அனைத்து பிரச்சனைகளையும் இந்தியா கூட்டணியாக இணைந்து எழுப்புவது என எதிர்க்கட்சி தலைவர்கள் முடிவு செய்துள்ளனர். வேலையில்லா திண்டாட்டம், விவசாயிகளின் துயரம் உள்ளிட்ட பிரச்சனைகள் இந்த தொடரில் எழுப்பப்படும் என்று கூறினார். கும்பமேளா நெரிசல், விவசாயிகள் போராட்டம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் மத்தியில் நடைபெறும் பட்ஜெட் தொடரில் எதிர்க்கட்சிகளால் பெரும் புயல் கிளம்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது.